ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். மீன ராசிக்கு வக்ரச்சனி என்ன பண்ணும்? வக்ரச்சனி உச்சத்தை தரப்போகுது. எப்ப சார் தரப்போகுது? இந்த ஜூலை மாசம் நடக்கக்குள்ள வக்ரச்சனி 137 நாட்களுக்கு டிரான்சிட் ஆறாருங்க. இப்போ இந்த 137 நாட்கள் 137 டேஸ் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? எல்லாருமே வக்ரச்சனியை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, வக்ரம்ன்றது என்னன்னா உங்களுக்கு வேகமா செயல்படக்கூடியது, பின்னோக்கி செயல்படக்கூடியது, அதாவது ரெட்ரோன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமையான ஒரு விஷயத்தை, பழமையான கோளே சனி தான். ஸோ அந்த கோள் வந்து வக்ரம் பெறக்குள்ள பின்னாடி இருந்து யோகத்தை கொடுப்பார். அப்ப வக்ரச்சனி உச்சச்சனி அப்படின்னு எடுத்துக்கலாம். பொதுவாக சனி உச்சமாகக்குள்ள அவங்களுக்கு வந்து வேற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும், சரிங்களா? சனியுடைய கீழ் அந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கீழ் நிலையில இருக்கிற ஒரு குணத்தை கொடுத்துரும். ஆனா வக்ரம் பெறக்குள்ள உயர்ந்த நிலைக்கு வந்து இப்போ குரு சுக்கிரன்லாம் எப்படி இருப்பாங்க, ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்றத வந்து இந்த இடத்துல வக்ரச்சனி கொடுக்கும். அப்ப மீனராசிக்காரங்க இந்த இடத்துல ரேவதி நட்சத்திரம், ஏன்னா சனி பிறந்த நட்சத்திரம், பூவராக பெருமாள் நட்சத்திரம், ஸ்ரீரங்கநாதர் நட்சத்திரம். இதுல மீனராசியில குறிப்பா நம்ம ரேவதியை ஏன் ஃபர்ஸ்ட் எடுக்கிறோம்னா, சனியினுடைய ஆதிக்கம் இந்த நட்சத்திரத்துல இருக்கும், இது புதனுடைய ஆதிக்கம், இரண்டு பேரும் நட்புங்க. அப்ப இவங்களுக்கு வந்து ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஜென்ம சனியில இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வந்து ரேவதி நட்சத்திரக்காரன் அனுபவிக்க போறாங்க. உங்களுக்கு திசைகள் பாருங்க, மேக்சிமம் சுக்கிர தசை தான் நடக்கும், நல்ல யோகமான தசை தான் நடக்கும். அப்ப இந்த வக்ரச்சனி 137 நாட்களுக்கு உங்க பொருளாதார உயரும், வாழ்க்கையில வந்து வெற்றிகள் தொடரும், வேலை திண்டாட்டம், குறிப்பா கடன் பிரச்சனை அது வந்து தீரும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எக்ஸாக்டா நீங்க வந்து 30லேருந்து 35 அப்ப கண்டிப்பா வந்து உங்களுக்கு அதே சுக்கிரன் தான் போறோம். உத்திரட்டாதிக்கு வந்து ஃபர்ஸ்ட் சனி தசை போயிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் புதன், அதுக்கப்புறம் கேது, இப்போ சுக்கிரன் வரும். 30லேருந்து 50 தொடரவங்க எல்லாருக்குமே இந்த டைம்ல இந்த வக்ரச்சனி 137 நாட்கள் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சனியின் நட்சத்திரம் இங்கே உத்திரட்டாதி, உத்திரட்டாதி காமதேனு. அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மீனராசிக்காரங்க உச்சத்தை தொட போறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். என்னெல்லாம் உச்சம் பெறும் அப்படின்னா, நீங்க தொட்டதெல்லாம் உச்சம் தான். எப்படி அப்படின்னா, இப்ப வக்ரச்சனி சனி லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தா என்னன்னா நமக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப ப்ரெஷரை வந்து தருவாங்க. ஆனா என்ன தெரியுமா, உங்களை ஓட வைக்கிறது, உச்சத்தை வந்து தொட வைக்கிறது. இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீனராசிக்கு பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா வேலை திண்டாட்டம், வாழ்க்கையில ரொம்ப போராட்டம், நிறைய பிரச்சனைகள் வந்து மாட்டிட்டு இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கும் மீனராசிக்காரங்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மிகப்பெரிய சண்டை வந்து போயிட்டு தான் இருக்கு. பொருளாதார இழப்பு, ஏன்னா கடன் சுமை 12ஆம் இடத்துல சனி வந்து உங்களுக்கு 7.5 சனிலேருந்து ஸ்டார்ட் ஆனதுனால பொருளாதார இழப்பு, பணம் பிரச்சனைகள் அதிகமாகிறது. உங்களுக்கு மணி ரொட்டேஷன், பணம் வரத்துக்கே போராட வேண்டியதாக இருக்கக்கூடும். அதாவது நகைகளை வந்து தங்க நகைகளை வந்து அடமானம் வச்சு அது மூலியமா மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு ஆளாகப்பட்டீங்க. ஸோ அப்போ இதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல பணம் வரணும்னா வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும்னா நமக்கு வாழ்க்கை வந்து மாறணும். அப்போ எது மாற்றத்தை தரும்? கிரகங்கள் தான் மாற்றத்தை நம்ம லைஃப்ல வந்து தர கொடுங்க. ஏன்னா பிரபஞ்சத்துடைய உங்களுக்கு வந்து ஐக்கியமாகிறது வந்து 9 பிளானட்ஸ். இந்த 9 பிளானட்ஸ்ல வக்ரம் போன்ற கிரகங்கள், சனி போன்ற கிரகங்கள் வக்ரம் பெறும்போது உச்சத்தை தொடும். அதெல்லாம் தான் உச்சம். அப்போ உச்சத்துல நம்ம மெயின் ஃபோக்கஸ் எதை எடுக்கிறோம்? பணம், பொருளாதாரம், கடன் பிரச்சனை, குடும்பத்தில் உள்ள முக்கியமாக வந்து கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறக்கூடும். ஸோ உச்சத்தை வந்து தொடுவீங்க. குறிப்பாக வக்ரச்சனியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்வு கொடுப்பார். இப்போ இதுல இன்னொரு நட்சத்திரம் பூரட்டாதி நம்ம விட்டோம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய ஆதிக்கம். ஸோ இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ரச்சனி வந்து, ஏன்னா இது வெட்டப்பட்ட நட்சத்திரம், வெட்டப்பட்ட நட்சத்திரம் கும்பத்துல 3 பாதம், ஒரு பாதம் வந்து இந்த இடத்துல கனெக்டிங் ஆகும் மீனத்துல. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்க, கும்பத்தோட சாரல் இந்த இடத்துல லைட்டாக வீசும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர்லேருந்து வெளியே வருவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், பணம் எல்லாமே உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் வக்ரச்சனியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகாளி அம்மன், அவங்கள வந்து வணங்கிட்டு வாங்க. ஸோ இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. பொதுவாக வக்ரம் ஆயிடுச்சு, உங்களுடைய ஜாதகமே வக்ரத்தில் 3 4 2 பிளானட்ஸ் இருந்தால் அது வணங்குங்க. வக்ரச்சனி உங்களுக்கு வந்து வரக்குள்ள குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உக்ரமாக இருக்கிற தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க, அது யோகத்தை கொடுக்கும். மீன ராசியில வந்து பார்த்தீங்கன்னா இது கடல் பகுதியை வந்து சொல்லக்கூடியது. நிறைய அந்த கடல் பகுதியில் போட்டு குளம் குட்டை உள்ள அந்த கோயில்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு கபாலீஸ்வரர் கோயில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே ஒரு குளம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு குளம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா கோயில்களையும் ஒரு குளம் இருக்கும், தெப்ப குளம்னு சொல்லுவாங்க. அந்த குளத்துல வந்து நீங்கள் குளிச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கும்பகோணத்தில் உள்ள திருவிடைமருதூர் அந்த கோயிலில் வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை வந்து போக்கக்கூடியது. வக்ரச்சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த திருவிடைமருதூருக்கு போயிட்டு வரக்குள்ள மகாலிங்க சுவாமியாக சிவன் காட்சி தர அந்த கோயிலுக்கு மீனராசிக்காரங்க போக்குள்ள யோகத்தை தரக்கூடும். ஏன்னா இங்க 2 நட்சத்திரம் இருக்கு பாருங்க, பூரட்டாதி உத்திரட்டாதி. இந்த கனெக்டிங் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் குரு பகவான், அது பிரம்மஹத்தியை கனெக்ட் பண்ணும். வக்ரச்சனி போகும்போது அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரக்குள்ள நல்ல மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கூடும். குறிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க. மற்றும் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. ரேவதி நட்சத்திரம் பூவராக பெருமாள் அவரையும் வணங்க. விருதாச்சலம் மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீமுஷ்ணம் சொல்லுவோம், அந்த கோயிலுக்கு நிச்சயமாக போயிட்டு வாங்க. மீனராசிக்காரங்க வக்ரச்சனி வரக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் கரணநாதர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த கரணநாதர் வந்து உங்களை நல்லாவே இயக்குவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வக்ரச்சனி வந்து இப்போ கௌளவ கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா, கண்டிப்பாக சனியின் ஆதிக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றிகளை தரக்கூடும். இந்த மீனராசிக்கு வக்ரச்சனி 137 நாட்கள் உங்கள் காட்டில் மழையே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. கண்டிப்பாக ஜென்ம சனியில வக்ரச்சனி யோகமே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிச்சயம் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். குலதெய்வத வழிபாடு முறையாக பண்ணுங்க. எல்லா மலையரும் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.